Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெங்காயம் பூண்டு வச்சு ஒரு குழம்பு வைக்கலாம். சிம்பிளான குழம்பு தான், நல்லாயிருக்கும். புளி குழம்புன்னு சொல்லலாம், காரக்குழம்புன்னு சொல்லலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரே ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி பூண்டு, 150 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால ரெண்டாக கட் பண்ணிட்டேன். பெருங்காயம், உப்பு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனு, அரை ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் ஜீரகம். பெருங்காயம் நல்லா கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு எல்லாம் வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வதங்கின உடனே மிளகாய் பொடி, புளி எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் பெரிய தக்காளி தான். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம மிளகாத்தூள் 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது. இதில் மல்லி எல்லாம் கலந்ததால் நான் வேறு எந்த பொடியும் போடலை. எப்பயுமே இப்படி தான் வைப்போம். எப்பயாவது தான் மல்லிப்பொடி, தனி மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணுவேன் நான். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு திறந்து பார்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நடுவில் கிளறிட்டு குழம்பு நல்லா திக்காக வந்துடுச்சு. இவ்வளோதான் நம்மளோட வெங்காயம் பூண்டு குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாய்க்கு சாதம் பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இதை மீந்தா கூட நாங்கள் நைட்டுக்கு தோசைக்கு இதை தான் வச்சுப்போம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.